ஹாய் நண்பர்களே, இந்த வாரம் நாமினேஷன் லிஸ்ட்டு யார் யார் வந்திருக்காங்க, யார் யார் எந்தெந்த நிலைமையில இருக்கிறாங்க, யார் யார் வந்து பார்த்தீங்கன்னா டேஞ்சர் ஜோனில் இருக்கிறாங்க, யார் யார் சேஃப் ஜோனில் இருக்கிறாங்க. சில பேர்லாம் சேஃப் ஜோனில் இருக்கிறாங்க, சில பேர் டேஞ்சர் ஜோனில் இருக்காங்க. டேஞ்சர் ஜோனில் இருக்கிறவங்க டேஞ்சர் ஜோனில் இருக்கிறதுக்கு ஒர்த்தா, அதே மாதிரி சேஃப் ஜோனில் இருக்கிறவங்க சேஃப் ஜோனில் இருக்கிறதுக்கு ஒர்த்தா அப்படின்ற மாதிரி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதே போல் வெளியே போகிறதுக்கு உண்டான ஆப்ஷன் யார், இந்த வாரத்துக்கு வெளியே போவாங்க, டபுள் எவிக்ஷனா சிங்கிள் எவிக்ஷனா அப்படின்ற மாதிரி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க போகலாம். இந்த வாரத்தில் நாமினேஷன் ஆனவங்க பார்த்தீங்கன்னாக்கா வியானா, கமருதீன், வினோத், எஃப்ஜே, சபரி, ரம்யா, சாண்ட்ரா, இவங்க வந்து 7 பேர் நாமினேஷன் வந்திருக்காங்க. முதல் முறையாக இவ்வளோ டஃப்பான சூழ்நிலையில் பார்வதி எஸ்கேப் ஆனது பெரிய விஷயம். யாருமே வந்து பார்வதியை நாமினேட் பண்ணல, அது வந்து நல்ல விஷயம் கூட. ஏன்னாக்கா பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் சேவ் ஆயிடுவாங்கன்னு சில பேருக்கு தெரியும். அதனால பார்வதி வந்து பெரிய விக்கெட்டு, அவங்கள வந்து டார்கெட் பண்ணி பிரோஜனம் இல்லை, அவங்க வந்து கடைசியில் எப்படியும் வந்துடுவாங்க, நம்மளுக்கு தேவையில்லாத விக்கெட்லாம் போட்டோம் அப்படின்றதுனால பிளான் பண்ணி மீன்ஸ் அவங்களே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பார்வதி போட்டு வேஸ்ட்டு, அவங்கள இருக்கிற மீதி பேர்ல டஃப் ஆகி வெளியே போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 7 பேரை மட்டும் நாமினேட் பண்ணியிருக்காங்க. முதல் இடத்துல வந்து கானா வினோத் இருக்கிறாப்புல. எப்போ வந்தாலுமே கானா வினோத் ஃபர்ஸ்ட் பிளேஸ் தட்டி தூக்குறாரு. இதே மாதிரி போனாக்கா டாப் 5 கண்டிப்பா போயிடுவாரு. அதுவும் இல்லாம ஃபினாலே ஸ்டேஜில் கூட அவர் நிக்கிறதுக்கு உண்டான ஆப்ஷன் ரொம்ப இருக்கு, அதிகப்படியான வாய்ப்புகள் அவருக்கு இருக்கு. சில சில தவறுகள் இருக்கு, அந்த தவறுகள் எல்லாம் நிவர்த்தி பண்ணி அவர் கேம் விளையாடினாக்கா சூப்பரா போலாம். அவர் வாங்கின ஓட்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா தற்சமயம் மாலை நேரப்படி 56,000 சில்லற ஓட்டு வாங்கியிருக்கிறாப்புல. செகண்ட் பிளேஸ்ல சபரி இருக்கிறாப்புல. அவர் சபரி என்ன கேம் விளையாடுறாரு, என்ன பண்றாருன்னே தெரியல. சைலண்ட் மோட்ல போய் உக்காந்துருக்கிறாரு. ஒரு ஆர்குமெண்ட் கூட கிடையாது. பேசுறது மட்டும் பாருங்க, நல்லா பேசுறாப்புல. யாருன்னா அழுதா மட்டும் பாருங்க, உக்காந்து கன்சோல் பண்ணிட்டு இருக்காரு. அழுதவங்களெல்லாம் கன்சோல் பண்ணாக்கா அவர் என்ன கப்பு வாங்கிடுவாரா? ஃபர்ஸ்ட் செகண்ட் வீக்கோ ஃபர்ஸ்ட் வீக்கோ சொல்லுவாப்புல, நான் இந்த கப்பு தான் வாங்க போறேன், நான் ஜெயிச்சிடுவேன் அப்படின்னு சொன்னாரு. அந்த எஃபெக்ட் இப்போ இல்லை. ஹவுஸ்மேட்ஸ் எல்லாரும் சொல்ற மாதிரி டோட்டலா வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸ்லோ ஆயிட்டு இருக்கு, ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை, சேடா இருக்கிற மாதிரி இருக்கு, ஒரு ஆக்டிவாவே இல்லை. ஸோ அவர் வாங்கியிருக்கிற ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா 33,000 ஓட்டு வாங்கியிருக்காரு. வினோத்துக்கும் சபரிக்கும், அதான் ஃபர்ஸ்ட் பிளேஸுக்கும் செகண்ட் பிளேஸுக்கும் ஆல்மோஸ்ட் 23,000 24,000 ஓட்டு டிஃப்ரெண்ட் இருக்குங்க. வினோத் வாங்கின ஓட்டு 56,000 சில்லற ஓட்டு வாங்கியிருக்காப்புல. சபரி வாங்கியிருக்கிற ஓட்டு வந்து 33,000 சில்லற ஓட்டு வாங்கியிருக்காரு. 23,000 சில்லற ஓட்டு டிஃபரன்ஸ்ல 2 பேருமே இருக்கிறாங்க ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் பிளேஸ்க்கு. மூணாவது பிளேஸ்ல கமருதீன் இருக்கிறாப்புல 30,000 சில்லற ஓட்டு. சபரிக்கும் கமருதீனுக்கும் உள்ள டிஃபரன்சியேஷன் ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 3,000 சில்லற ஓட்டு. சபரியை விட கமருதீன் எவ்வளோ பரவாயில்ல. சபரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேம் கூட விளையாடல, நடுவருக்கு போய் முன்னாடி நின்று இருக்கிறேன், நான் நடுவரா போயிடுறேன் நடுவரா போயிடுறேன்ட்டு ஒரு ஆக்டிவா இல்லாம போயிட்டு இருக்காப்புல. ஆனா கமருதீன் வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லா ஃபிளேவரும் கொடுக்குறாரு, கோவம் கொடுக்குறாரு, காதல் கொடுக்குறாரு, நான் இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் சண்டை போடுறாரு, பெண்கள்கிட்ட சண்டை போடுறாரு, நான் இப்படிதான் இப்படிதான் காமிக்கிறாரு. சபரிலாம் அந்த மாதிரி கேமே விளையாடாம ரொம்ப டல்லா போயிட்டு இருக்கிறாப்புல. சபரி வந்து இதுக்கு மேல எங்கேருந்து பிக்கப் ஆகி அவர் வந்து கப்புலாம் அடிக்க போறாருன்னு தெரியல. ஸோ அவர் செகண்ட் பிளேஸ்ல இருக்கிறதுக்கு எனக்கு உடன்பாடு இல்லை. கமருதீன் இப்போ அன்அஃபிஷியல் ஓட்டில் 30,000 சில்லற ஓட்டு வாங்கியிருக்காரு. சபரிக்கும் கமருதீனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 3,000 சில்லற ஓட்டு. செகண்ட் பிளேஸ்ல சபரி, மூணாவது இடத்துல கமருதீன். நாலாவது இடத்துல சாண்ட்ரா இருக்கிறாங்க. சாண்ட்ரா வந்து 27,000 சில்லற ஓட்டு வாங்கியிருக்காங்க. கமருதீனுக்கும் சாண்ட்ராக்கும் 3,000 சில்லற ஓட்டு டிஃபரன்சியேஷன்ல இருக்கு. சாண்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 2 வாரமாவே கேம் நல்லாவே இல்லை. அதாவது வந்து அக்லி கேம் விளையாடுறாங்க, மற்றவங்க மேல வன்மத்தை கொட்டுறாங்க, மற்றவங்க மேலே கோவத்தை காமிக்கிறாங்க, அவங்களுக்கு பிடிக்காதவங்க ஆளுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஒஸ்ட்டாக பிஹேவ் பண்ணுறாங்க. ஸோ இதனால் சாண்ட்ரா கேம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இம்ப்ரூவ்மெண்ட்டே கிடையாது. அதாவது வந்து அவங்களுடைய அக்லி கேம் தான் வந்து வெளியே வந்துட்டு இருக்கு. அவங்களுடைய இன்னொரு பக்கம் நல்லா தெரியுது. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாலாவது இடத்துல இருக்காங்க. அஞ்சாவது பிளேஸ்ல வியானா இருக்காங்க, அவங்க 12,000 சில்லற ஓட்டு வாங்கியிருக்காங்க. அதுக்கு அடுத்த ஆறாவது பிளேஸ்ல எஃப்ஜே இருக்கிறாப்புல, 12,000 சில்லற அவரும் ஓட்டு வாங்கியிருக்காரு. ஏழாவது இடத்துல ரம்யா இருக்கிறாப்புல, அவங்க வந்து 9,000 சில்லற ஓட்டு வாங்கியிருக்காங்க. இதுல வியானா, எஃப்ஜே, ரம்யா இவங்க 3 பேருமே வந்து பாத்தீங்கன்னா 12,000 சில்லறையிலேருந்து 9,000 சில்லறை வரைக்கும் ஓட்டு வாங்கியிருக்காங்க. இவங்க யார் வேணாலும் போலாங்க மக்களே. அதாவது வந்து டபுள் எவிக்ஷன் ஆயிருந்தாக்கா இவங்க 3 பேர்ல யாருனா தான் வெளியே போகணும். வியானா, எஃப்ஜே, ரம்யா இவங்க 3 பேர்ல யார் வெளியே போக போறாங்கன்னு தெரியல. ஆனால் பிளேஸ் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா first and second and third and ஃபோர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் நாமினேஷன் லிஸ்ட் படி சபரி செகண்ட் பிளேஸ்ல இருக்காரு, தேர்டு கமருதீன் இருக்காரு. ஆனால் எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. செகண்ட் பிளேஸ்ல கமருதீன் இருக்கலாம், தேர்ட் பிளேஸ்ல சபரி இருக்கலாம். So fourth and fifth, sixth, seventh கரெக்டாக தான் இருக்கிறாங்க. ஸோ எனக்கு வினோத் மேலே வந்து 56 சில்லற ஓட்டு இருக்கு. எப்போ பார்த்தாலும் அவர் நாமினேஷன் வந்தாலே டாப் லீடு எங்கேயோ போயிட்டு இருக்காரு. வினோத் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்காருன்னா செகண்ட் பிளேஸ்ல வேற யாருன்னா இருந்தாங்கனாக்கா எந்த பர்சன்டேஜ் டிஃப்ரெண்ட் ரொம்ப இருக்கு, பாதிக்கு பாதி இருக்கும். இவர் 50,000 ஓட்டு வாங்கினாங்க, செகண்ட் பிளேஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 20,000 25,000 ஓட்டு தான் இருக்கும். ஸோ வினோத் டாப் லீடிங்கில் இருக்கிறாரு. பிக் பாஸ் வந்து அவங்களுக்கு கப்பு கொடுப்பாங்களா அப்படின்றது தான் நம்ம பார்க்கணும். ஸோ நண்பர்களே, இந்த வாரம் அதிகப்படியான வெளியே போகிறதுக்கு உண்டான சான்சஸ் சாண்ட்ரா, வியானா, எஃப்ஜே, ரம்யா இவங்க 4 பேருக்கு வெளியே போகிறதுக்கு உண்டான அதிகப்படியான சான்சஸ். ஆனால் பிக் பாஸ் வந்து எதனா ஒன்று டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும் அப்படின்னு நினச்சி யாரை தூக்குவாங்க யாரை பண்ணுவாங்கன்னே தெரியல. ஒவ்வொரு வாரமும் அப்படிதான் நம்ம நினைக்காத ஆளுங்களாம் வெளியே அனுப்பிட்டே இருக்கிறாங்க. இந்த வாரத்தினுடைய ரெண்டாவது நாளினுடைய மாலை நேர Voting லிஸ்ட். ஸோ மக்களே, இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி மக்களே, பாய் பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.